அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
அட பாவிகளா, அதுல என்ன வேற ஊத்துறாங்க?
ஆடை ஊரும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
திறமைக்கு தேங்காய் பால்.
யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் அந்த எமனா இருந்தாலும் எங்களுக்கு என்ன பயமா? என் நண்ப சொன்னா சண்டையில இறங்கிடுவேன் சுயமா. யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும்.
யாருங்க ஆத்தா பாத்துனே உங்களை ஒரு நிமிஷமா பேசினே நீ.
அக்லி மூவிக்கு வந்திருக்கேன். நான் தளபதி ஃபேன் தான், ஆனால் தலையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியா?
எனக்கு எப்பயுமே தலை தளபதி ரெண்டுமே முக்கியம். படத்தை பார்த்துட்டு வந்து எப்படி இருக்கு சார்? படம் நல்லா தான் இருக்கும்.
Here I come. Oh, here I come.
Thoothukudi கொத்தனார்.
ஒரு நல்ல காரியத்துக்காக யாத்திரை போறேன். திரும்பி வந்தாலும் வரலாம்,
நீ ஒரு கூலிக்கு சரிப்பட்டு வர மாட்ட,
வராமலும் போகலாம். இந்த வம்சத்துல பிறக்கிற முதல் பெண் குழந்தைக்கு என்னோட பேரை வைங்க. நானே மறுபடியும் பிறந்திருக்கேன்னு நம்புங்க. எனக்கு கொடுத்த மரியாதைய அவளுக்கும் கொடுங்க.
நீதானே எம் மேல காதலுன்னு என் பின்ன சுத்தி வந்த நான் தானே உன்னோ.
இழுத்து பிடிச்சு நீ என்ன சினுங்க வைக்கிற?
எந்த பயனும் இல்ல.
கழுத்து நரம்பு பூ பூக்க கிறங்க வைக்கிற.
எந்த பயனும் இல்ல.
நீ சொன்னால் எந்த நெஞ்சம்
எந்த பயனும் இல்ல.
கட்டி நிக்காதா நீ கொஞ்சி பேசும்போது.
எந்த பயனும் இல்ல.
கூடி கொத்த
சுடுதா சுடு.
அடங்கொம்மால ஏண்டா
ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான்.
வருதா வருதா.
போட்டா புத்தல கொண்டா ஆயிட்டு ரெண்டு துண்டா செல்லு பக்கம் உன்ன தண்டா போட்டு வண்டா அடி தண்டா அடிப்போம் பெரிய தலைய பேசுவோம் உனக்கு வெளிய எவ்வளவு பெரிய ஜெயில இருந்த.
அக்கா வந்திருக்கேன்டா.
அதுக்கு என்னடா? டேய் நவுரா, இது கல்ல குச்சிடா.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குவே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அடி பல்லங்களெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிட்டு.
நான் தான் ஊக்கடிக்க போனான்னு சொன்னலடா.
அவன் வார்த்தையை மீறி கடலுக்கு போனதால முதல் தடவையா ராஜன் அவன் பசங்க மேல கோவப்பட்டான்.
தலைவர் செத்த சோகத்துல ஊரே குச்சி நிக்குது. சாரம் தானே ஓடுது. நல்ல சரக்கு இல்லாத ஜனம் அலையுது. அதான்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, நீ வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கற்பிச்சாடா?
யார் யாருக்கெல்லாம் ஓடி ஓடி செஞ்சனோ அவங்க எல்லாம் யாருமே இல்லைங்க, எனக்குன்னு யாருமே இல்லை.